First time channel பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலையத்தில் ரெண்டு பல்லில் ரெண்டு பல்லில் நல்ல பெருங்கூட்டு, நல்ல ஒரு காரி கிடாரி, நல்ல ஷோ குவாலிட்டியான நல்ல பெருங்கூட்டு காரி கிடாரிங்க. மா கன்று பார்த்தீங்கன்னா கிடேரி கன்று, ஒரு ஏழு நாள் ஆன காரி கிடேரி கன்றுங்க. மாடு பார்த்தீங்கன்னா குணவனத்தில் அருமையான மாடு. மடி செட் பார்த்தீங்கன்னா அடைச்ச மடி செட், நல்ல நாலு தான் பூங்காம்பில் நல்ல தெளிவான மாடு. ரெண்டு பல்லில் நல்ல பெருங்கூட்டில் ஒரு ஏழு நாள் கிடேரி கண்ணோட நல்ல குணவனத்தில் அருமையான மாடு. ஒரு துளி வச்ச காலை எடுத்து வைக்காதுங்க. குணத்தில் அவ்வளோ தங்கமான மாடு. நல்ல புற மாடு ஏற்றத்தில் நல்ல வால் சின்னத்தில் பார்த்தீங்கன்னா மாடு குணத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையத்தில் ஏழு நாள்லேயே நல்லா கறவை திறன் பார்த்தீங்கன்னா மடி இருக்கிறதே தெரியாதுங்க. அடைச்ச மடி செட்டுங்க. உங்களுக்கு உட்காந்து எந்திரிச்ச வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் மாடு எவ்வளோ கறவை திறன் இருக்குன்னு. ஒரு நாளுக்கு பார்த்தீங்கன்னா காலை ரெண்டு, சாயந்தரம் ஒன்றரை லிட்டரு. இன்றைய சொன்னால் கன்று போட்டு ஏழு நாளில் நம்ம கறக்குறாங்க. அதனால் நல்ல குணவனமான மாடாக வேணும், நல்ல கறவை திறனோட வேணும், நல்ல மாடாக வேணும், இளம்பா வேணும், ஒரு பாஞ்சு ஈத்துக்கு வச்சுக்கிற மாதிரி வேணும், ஒரு காரி மாடு வேணும்னா தேர்வு செய்யணும் தேர்வு செய்யணும். இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரங்க. இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கருளுந்து, கோயம்புத்தூர் ப கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்ரன கிராம பவித்ரன கிராமத்தில் இருக்குதுங்க. நல்ல குணவனத்தில் அருமையான மாடு. நல்ல மாடு பார்த்தீங்கன்னா நல்ல நாலு தான் பூங்காம்பு, ஒரு துளி கால் வச்ச கால் ஒரு துளி நம்ம கறவை எந்திரிச்சு முடிக்கிற வரைக்கும் ஒரு கா வச்ச கா காலை துளி எடுத்து வைக்காதுங்க. அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. நல்ல மாடாக வேணுங்கும்போது தேவை செய்யும்போது தேவை சொல்லுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம். இன்னும் ரெண்டு பல் தலைச்சங்கிடாரி, கன்று போட்டு ஏழு நாள் ஆன காரி கிடாரி கன்றோட நல்ல குணவனத்தில் ஒரு நேரம் ரெண்டு ஒன்றரை கறவையில் கண்ணுக்கு போக நல்லா கறக்கக்கூடிய கறவைத்திறன் கொண்ட மாடாக வேணும், நல்ல குணவனமான மாடாக வேணும், நல்ல மாடாக வேணும், நாலு தான் பூங்காமல் லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யும். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் கறக்கலாம். லேடிஸ் நல்ல லேடிஸே வச்சுருந்த லேடிஸே பிடிச்சி கறந்த மாடுங்க. நம்ம வாங்கிட்டு வந்து நீயோட நம்ம வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் வச்சுருந்து கறந்து பார்த்து தான் கொடுக்குறோம். ஆனால் நல்ல மாடாக வேணும், தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யணும். இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம். இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் சரி, கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. கிலோமீட்டருக்கு அப் அண்ட் டவுன் கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபாங்க. கொண்டாந்து இறக்கிட்டு தான் நம்ம வண்டி வாடகை மீதி பணமும் வாங்குறோம். நீங்கள் ஒரு அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நம்ம சொன்னது சொன்ன மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு தாங்க அமௌண்ட்டே வாங்குகிறோம். அதனால் நீங்கள் வந்து வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் மற்ற தகவலுக்கு வேறு ஏதோ மாடு சின்ன விலையில் மாடு, வேறு ஏதோ நாட்டு மாடு, காங்கேய மாடுகள், கிடேரி கன்றுகள், காளை கன்றுகள் வேணுங்கள் மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட எப்பயுமே கன்று மாடு, க காளை கன்று, கிடேரி கன்று எப்பயுமே இருக்கும். நல்ல ஷோ குவாலிட்டியில் நல்ல மாடாக வேணும் இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யணும். நன்றி.